நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு second grade teachers appointment exam SGT பேப்பருக்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு. நண்பர்களே, இந்த ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 1 இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இன்று முதல் உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அதற்கான தகவல்கள் ஆல்ரெடி உங்களுக்கு டெஸ்ட் ஷெட்யூல் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைய வீடியோல நம்ம சொல்லக்கூடிய தகவலானது இந்த டெஸ்ட் பேஜ்ல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டியது உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆன்லைன் தேர்வு எப்படி எழுதணும். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய கொஸ்டின் பேங்கோட PDF, அதே மாதிரி உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தினமும் நடைபெறக்கூடிய தேர்விற்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட PDF எப்படி எடுக்கணும், ஸோ எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல குறிப்பாக நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே அந்த பேஜ்ல இணைஞ்சிட்டோமா அங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல் ஆப்ஸை நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றீங்க, உங்களுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு TRB SGT exam 2024 team சொல்லி ஒரு பேஜ் ஆனது விசிபிள் ஆகும். நீங்க அந்த பேஜஸ்ங்கிற போல்டரை கிளிக் பண்ணும் பொழுது TRB SGT exam 2024 team சொல்லி ஒரு போல்டர் ஓபன் ஆகும். ஸோ அதுலதான் நம்ம எல்லா ப்ராசஸுமே பண்ண போறோம். இதை உங்களுக்கு ஓபன் ஆகலைங்கிற பட்சத்துல ஆசிரியர்கள் உங்களுடைய என்ன செஞ்சுக்கலாம், மொபைல் நம்பர் நீங்க ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பரை சுபிக்குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்க அனுப்பி வச்சுட்டீங்கன்னா இந்த குரூப்ல ஆட் பண்ணிடுவோம். அப்புறம் நீங்க போய் பார்க்கும் பொழுது இந்த TRB SGT exam 2024 டீம்ங்கிற பேஜ் ஓபன் ஆகும். இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா மேல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட், ஸோ ஒவ்வொரு ஃபோல்டரா உங்களுக்கு வரும். அதுல மெயினான ஃபோல்டர் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல். அந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன லைவ் கிளாஸஸ் இருக்கும், அதே மாதிரி வீடியோஸ் இருக்கும், அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கான மெட்டீரியல் இதுல நம்ம என்ன செஞ்சிருப்போம், கொடுத்திருப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் பாடத்திற்கு உங்களுக்கு கொடுத்திருக்கோம். அதே மாதிரி இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ்னு தனித்தனி ஃபோல்டர் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணி உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியாது. ஆன்லைன்ல நீங்க மொபைல் ஆப்ஸ் எப்பனாலும் சரி ஓபன் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த மெட்டீரியலை ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு என்னவா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலுமே மெட்டீரியல் ஃபுல்லா இதுல நம்ம என்ன செஞ்சிருப்போம், உங்களுக்கு கொடுத்திருப்போம். அப்படியே நீங்க இதை என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல இருக்கக்கூடிய கின்ஸை பயன்படுத்தி தேர்வுக்கு உங்களை நீங்கள் என்ன செய்யலாம், தயார் செய்து கொள்ளலாம். டிஎன்பிஎஸ்சி தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான மிக முக்கிய தகவலாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கோம். தமிழ் இது 6th to 10th வரைக்கும் உங்களுக்கு 648 பக்கங்களை உள்ளடக்கியது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 11th and 12th இலக்கணத்துக்கு தனியா, மொழி திறன் பயிற்சிக்கு தனியான்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 4 PDF கொடுத்திருக்கோம். ஸோ அதே மாதிரி இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷுக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டர்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க 10th standard வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டர்டா வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்கிலீஷுக்கு கொடுத்திருக்கோம். அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் எல்லாத்துக்குமே ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல கொஸ்டின் பேங்கும் இதுல நம்ம என்ன செஞ்சிருவோம், அப்லோட் பண்ணிடுவோம். அப்ப நீங்க பண்ண வேண்டிய செயல் சொல்லி பாத்தீங்கன்னா பேஜஸ்ல ஜாயின் பண்ணிட்டு அந்த பேஜை கிளிக் பண்ற பட்சத்துல மேல ஒவ்வொரு ஃபோல்டரா இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலுக்கு அடுத்து டெஸ்ட்ங்கிற ஃபோல்டர் இருக்கும். சரிங்களா? அந்த ஸ்டடி மெட்டீரியலுக்கு அடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபோல்டர் சொல்லி பார்த்தோம்னா என்னவா இருக்கும், டெஸ்ட்ங்கிற ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்ங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அதே பேஜஸ்ல ஸ்டடி மெட்டீரியலுக்கு பக்கத்துல டெஸ்ட்ங்கிற ஃபோல்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆன்லைன் டெஸ்டோட லிங்க் இருக்கும். இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை மட்டும்தான் நீங்க என்ன செய்ய முடியும், எழுத முடியும் ஆன்லைன் தேர்வு. அப்போ உங்களுடைய ஃப்ரீ டைமை பொறுத்து நீங்க ஆன்லைன் தேர்வை எழுதிக்கலாம். இந்த ஆன்லைன் தேர்வு உங்களுக்கு அதுலயே ஸ்டார்ட் பண்ணக்கூடிய டேட்டு, அந்த தேர்வு முடியக்கூடிய நாள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்வுலயே கொடுத்திருப்போம். அந்த நாளுக்குள்ள நீங்க அந்த தேர்வை என்ன செய்யணும், ஒரு முறை தான் எழுதணும், அதுக்குள்ள எழுதி முடிச்சிடணும். தேர்வு எழுதி முடிச்சோன்னா உங்களுடைய மதிப்பெண், அதே மாதிரி என்ன கொஸ்டின் தப்பா எழுதிருக்கீங்க, எத்தனை கொஸ்டின் தப்பு ரைட்டு, எல்லா டீட்டெயிலும் வந்துரும். தேர்வு நாள் முடிந்த பிறகு திருப்பி நீங்க போய் அந்த கொஸ்டினை கிளிக் பண்ணீங்கன்னா சரி எது தப்பு எதுங்கிறத நீங்க செக் பண்ணிக்கலாம். ஆனா தேர்வு முடிவதற்கு முன்னாடி நீங்க எக்ஸாம் எழுதி முடிச்சிடணும். ஆனா சரி எது தப்பு எதுன்னு நீங்க என்ன செய்ய முடியாது, செக் பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க் மட்டும் காட்டும். அந்த தேர்வோட டேட் முடிஞ்சு செகண்ட் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் டெஸ்ட்ல எது சரி எது தவறுங்கிறத நீங்க என்ன செஞ்சுக்கலாம், செக் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஸ்டார்டிங் டேட் எண்டிங் டேட் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் இந்த டெஸ்ட்ல கொடுத்துரும். அடுத்து இந்த டெஸ்டோட கொஸ்டினோட PDF, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேங்க். ஒரு டெஸ்டோட டேட் நான் மாத்தி வைக்கிறேன், ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னா சாட்டுங்கிற ஆப்ஷன் உங்களுடைய மொபைல் ஆப்ஸ ஓபன் பண்ணீங்கன்னா கீழே வந்து ஹோம் இருக்கும், அதுக்கடுத்து பேஜஸ், அதுக்கடுத்து ஸ்டோர், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் இருக்கும், சாட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த சாட்டை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அதுல இதே பேட்டர்ன் தான். சாட்ல உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் மாதிரியே ஒரு குரூப் என்ன செய்யும், விசிபிள் ஆகும். வாட்ஸ்அப் குரூப் போல ஒரு குரூப் ஆனது உங்களுக்கு என்ன செய்யும், விசிபிள் ஆகும். ஸோ அந்த குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், உங்களுக்கு இந்த நேமே வந்துடும், TRB SGT exam 2024 டீம்னு ஒரு குரூப் வரும். அதுலதான் கொஸ்டினோட பிடிஎஃப், ஆன்சரோட பிடிஎஃப் நம்ம கொடுப்போம். அதே மாதிரி ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் உங்களை நான் கான்டாக்ட் பண்றதுக்கும் அந்த சாட் ஆப்ஷன்ல கொடுப்பேன். நீங்க அந்த சாட்ல எங்களுடைய நேம் இருக்கும், அதுல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய தேவைகளை நீங்க சாட் பண்ணிக்கலாம். சோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களுமே நம்ம மொபைல் ஆப்ஸ்ல வடிவமைச்சாச்சு. ஆசிரியர்களை இணைச்சிட்டு வரோம். இணையாத ஆசிரியர்கள் இந்த தேர்வை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சோ இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த தேர்வை எழுதக்கூடிய ஆசிரியருக்கு இந்த சாட் ஆப்ஷன்ல போய் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். இனி வரக்கூடிய தேர்வை நீங்க எழுதிக்கலாம். சோ இனி இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு 5 தேர்வு முடிஞ்ச பிறகு இணையக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கிற பட்சத்துல 5 தேர்வோட ஆன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். ஆனா கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் இந்த குரூப்லயே இருக்கும். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். சோ எப்பனாலும் ஜாயின் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒரு வாய்ப்பும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். ஆகவே டெஸ்ட் பேஜில் இணையக்கூடிய ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ ஸ்டடி மெட்டீரியல் எங்க போய் பார்க்கணும், டெஸ்ட் எங்க எழுதணும், அந்த டெஸ்ட் எழுதி முடிச்ச பிறகு ஆன்சர் எப்படி செக் பண்ணணும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கான கொஸ்டின் பிடிஎஃப் எங்க கொடுக்குறோம், எல்லா டீட்டெயிலும் கொடுத்திருக்கிறேன். வீடியோவை ஒரு முறைக்கு இருமுறை ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சோ இது போக நம்மளுடைய டெஸ்ட் பிளான் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு இன்று நடைபெறக்கூடிய தேர்வு 6th ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் 1ல இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து 100 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 100 கொஸ்டினும் இன்றைய தேர்வுல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல 3 நாள் நம்ம சொல்லியிருந்தோம். திங்கட்கிழமை ஒரு தேர்வு இருக்கும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமை ஒரு தேர்வு இருக்கும், சனிக்கிழமை ஒரு தேர்வு இருக்கும். இன்னைக்கு சனிக்கிழமை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடுத்த தேர்வு திங்கள், அடுத்த தேர்வு புதன். சோ இந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 31 வரைக்கும் உங்களுக்கு வாரத்துல 3 நாட்கள் இருக்கும். அப்புறம் ஏப்ரல் 1ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு டெய்லி டெஸ்டா இதை நம்ம நினைச்சிரோம், கன்வெர்ட் பண்ணிரோம். ஸோ அதற்கான ஷெட்யூல் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பேட்டர்ன்ல நீங்க ஃபாலோ பண்ணா போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. நிச்சயமாக இடைநிலை ஆசிரியர் பணிக்கு உங்களை தயார் செஞ்சுக்கலாம். இதற்கு தேவையான பயிற்சி வகுப்பு நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் கொடுக்குறோம். ஆசிரியர்கள் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.